Welcome to Balamurugan Real Estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. இப்போ பார்க்க போகிற பூமி பார்த்திங்கன்னா ஒரு 50 சென்ட் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் TO தாராபுரம் பைபாஸுங்க. குண்டடத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டரில் இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. பைபாஸ்லேருந்து வந்தோம்னா ஒரு 3 கிலோமீட்டர் தான் வருங்க. பல்லடம் TO தாராபுரம் பைபாஸ்லேருந்து வந்தோம்னா ஒரு 3 கிலோமீட்டர் தான் இந்த பூமிக்கு வருங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேஸே வந்திருக்குங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வாஸ்து முறைப்படி இருக்குங்க. ஒரு சைடு மட்டும் ஃபென்சிங்க, பின்னாடி சைடு பார்த்தீங்கன்னா அந்த புள்ளைங்க. தெம்பர சைடும் தடமுங்க, கார்னர் சைட்டாக வந்துருங்க. கிழவர் சைடு தார் ரோடுங்க. தெம்பர சைடு பார்த்தீங்கன்னா 20 அடி மண் பாதைங்க. சூப்பரான இடமுங்க. பாக்ஸ் மாதிரி வந்துருங்க. 50 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 150 அடி ரோடு பேஸ் வருங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. எரகாம்பட்டிங்கிற ஒரு வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. நடந்து போகிற டிஸ்டன்ஸில் தான் வில்லேஜும் இருக்குங்க. விஓ ஆஃபீஸு, ஸ்கூலு எல்லாமே பக்கத்துலேயே இருக்குங்க. நடந்து போகிற டிஸ்டன்ஸ்லேயே தான் இருக்குங்க. சூப்பரான இடங்க. நல்லா தண்ணி சோர்ஸை உள்ள இடத்துலையே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. சுற்றிலையுமே தோப்புங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாங்க. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, கம்பெனிக்கெல்லாம் சூப்பரான இடங்க. பாருங்க, தார் ரோடு பேஸுங்க. நல்லா கிளசரவு வடசரவு பூமி வாஸ்துப்படி இருக்குதுங்க. பஸ் ரூட்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க.
பீஸ் பீஸா கட் பண்ணி போட்டுரு.
டோட்டல் ஏரியா 50 சென்ட்டுங்க. 50 சென்ட்டும் சேர்ந்து 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்லா செம்மண் பூமிங்க. தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையே இருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 96 29 844 270.